ஆத்ம அன்பர்களுக்கு வணக்கங்கள். SIDDHA PARVAI YouTube channel சார்பாக உங்களை வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி. அஸ்வினி நட்சத்திரம் முதல் ரேவதி நட்சத்திரம் வரை பிறந்தவர்கள் வழிபட வேண்டிய பரிகார திருத்தலங்கள் வரிசையில் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது மிருகசீரிட நட்சத்திரம். இதனுடைய 1, 2 பாதங்கள் ரிஷப ராசியிலும் 3, 4 பாதங்கள் மிதுன ராசியிலும் வருங்க. இதனுடைய அதிதேவதை சோமன் என்கிற சந்திரன். இதனுடைய விருட்சம் பார்த்தீங்கன்னா கருங்காலி. ஆகவே பிறை சந்திரன் தலைமேல் வைத்த சிவபெருமானை வழிபடுவதும் அல்லது சந்திர பகவான் எங்கெல்லாம் சிவபெருமானை வழிபட்டிருக்காரோ அந்த லிங்கங்களை நீங்கள் வழிபடுறதும், கருங்காலி மரங்களை நட்டு பராமரிப்பதும் அல்லது கருங்காலி மரங்களுக்கு நீர் வார்ப்பதும் உங்களுக்கு வாழ்வில் வளத்தையும் பேரருளையும் மிகப்பெரிய பிரம்மாண்ட வளர்ச்சியும் கொடுக்கும். செவ்வாய் கிரகத்தின் ஆதிக்கம் கொண்ட மிருகசீரிட நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் நீங்கள் வழிபட வேண்டிய திருத்தலங்கள் வரிசைகளை இப்போ நம்ம பார்க்கலாம். 1, திருவாரூர் மாவட்டம் அம்பர் மகாலம். இங்கே இருக்கிற மகாகாலேஸ்வரரை நீங்கள் வழிபடலாம். அடுத்ததாக முசிறி, கரூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய இந்த அற்புதமான திருத்தலம். இங்கே இருக்கிற சந்திரமௌலீஸ்வரரை நீங்கள் வணங்கலாம். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் பஞ்சலிங்க ஸ்தலங்க இது. இங்கே இருக்கிற சந்திரசூடேஸ்வரரை நீங்கள் வணங்கலாம். கிருஷ்ணகிரியில் இருக்கக்கூடிய சந்திரமௌலீஸ்வரரையும் வணங்குவது மிகச்சிறப்பு. அடுத்ததாக தஞ்சாவூர் மாவட்டம் தாழமங்கை. இங்கே இருக்கிற சந்திரமௌலீஸ்வரரும் உங்களுக்கு அற்புதமான பலனை கொடுக்க காத்துருக்கார். இவையெல்லாம் அற்புதமான சிவஸ்தலங்கள். இதில் ஒரு மிகச்சிறந்த வைணவ ஸ்தலமும் ஒன்று இருக்குதுங்க. அதுதான் திருவாரூர் மாவட்டம் எண்கண். இங்கே இருக்கிற ஆதி நாராயண பெருமாள் ஒரு அற்புதமான அதிசயமான திருமேனி கொண்டவர். என்ன விசேஷம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இங்கே இருக்கிற மூலவரே கருட வாகனராக காட்சி தரக்கூடிய ஒரே திருத்தலம் இதுதாங்க. இந்த திருத்தலங்களுக்கு எப்போ போகிறது? நீங்கள் எந்த தமிழ் மாதத்தில் பிறந்தீங்களோ அந்த தமிழ் மாதத்தில் வரக்கூடிய மிருகசீரிட நட்சத்திரம் உங்களுடைய ஜென்ம நட்சத்திரம். அன்னைக்கு தவறாமல் போகணுங்க. அப்படி எங்களால் போக முடியல அப்படின்னா எந்த தமிழ் மாதத்திலாவது வரக்கூடிய மிருகசீரிட நட்சத்திரத்தில் மேற்கண்ட திருத்தலங்களை போய் தரிசனம் பண்ணி பாருங்க. அற்புதமான அதிர்வலைகளை நீங்கள் உணருவீர்கள் என்பது எனது நம்பிக்கை. இந்த நம்பிக்கையோடு நீங்களும் போய் பாருங்க. உங்களுடைய கர்ம வினைகள் நீங்கி ஒரு மிகப்பெரிய பாதுகாப்பையும் பலத்தையும் நீங்கள் பெறுவீங்க என்பது நிச்சயமான உண்மை. சித்தர்களின் பேரருள் சித்திக்கட்டும். ஆத்ம அன்பர்களே, இது போன்ற அற்புதமான ஆன்மீக தகவல்களை பெற நீங்கள் நமது SIDDHA PARVAI YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்த அற்புதமான பதிவுகள் வரும் வரை தற்காலிகமாக உங்களிடமிருந்து விடைபெறுவது SIDDHA PARVAI பிரம்மஸ்ரீ N.பசுபதி. நன்றி, வணக்கம்.